இந்த வீடியோவில் நம்ம ஜேசுரதி ஃபேமிலியோட ப்ராப்ளம் பற்றி பேச போகிறதில்ல, ஜேசுரதி ஃபேமிலியோட மூவி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஃபேமிலியை ரொம்ப சந்தோஷமாக காட்டுறாங்க. அங்கே தான் இந்த ஃபேமிலியோட இன்ட்ரோ சீன்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
இந்த மாதிரி சந்தோஷமாக போய்கிட்டு இருந்த அவங்க ஃபேமிலியில் நெக்ஸ்ட்டு அந்த பொண்ணுக்கு மேரேஜ் வச்சாங்க. அந்த பொண்ணோட என்கேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி ஃபங்க்ஷன்லலாம் அந்த பொண்ணு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தாங்க. அவங்க ஃபேமிலியுமே ஹாப்பியாக இருந்தாங்க. லாஸ்ட்டாக மேரேஜ் பக்கத்தில் வரும்போது அந்த பொண்ணு அந்த மேரேஜை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சூர்யா ஜோதிகா மேரேஜ்க்கு அப்புறம் ரொம்ப பரவலாக பேசப்பட்ட ஒரே மேரேஜ்னால் அது இவங்களோட மேரேஜ் மட்டும்தான். இதுக்கப்புறம் என்னென்னமோ பேசி அந்த பொண்ணு வந்து அவங்க ஃபேமிலியை விட்டு தனியாக வந்துட்டாங்க. தனியாக வந்து இவங்க அண்ணன் இவங்க தங்கச்சியே தப்பாக பேசுறது, இவங்க தங்கச்சி அவெல்லாம் ஒரு அண்ணனே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அசிங்க அசிங்கமாக அவங்க அண்ணனை பற்றியே தப்பாக பேசுச்சு.
No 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 bad words. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி பாவம், டாடியும் பாவம். No only put. Stop stop, never never.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவங்க அண்ணியை பற்றி தப்பு தப்பாக பேசுச்சு. அவங்க அண்ணி வந்து அந்த பொண்ணோட நகையெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, அந்த பொண்ணு வந்து த சரியான கேரக்டரே இல்லை, ரொம்ப தப்பான கேரக்டர் அப்படின்ற மாதிரி ஸ்னேகாவை பற்றி பிரிகையா தப்பு தப்பாக பேச ஆரம்பித்தாங்க.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
ஓஹோ, ஓ பொண்டாட்டிய இன்னொருத்த கேவலமா பேசுறது உனக்கு ஜாலியா இருக்கா?
ஸோ கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அந்த பொண்ணுமே அந்த ஃபேமிலியில் சேர்ந்துட்டாங்க. கரெக்டாக அந்த பொண்ணோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு அந்த பொண்ணு அந்த குடும்பத்தோட சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க அம்மாவோட பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அதே எப்படிங்க உங்கள் ஃபேமிலியில் மட்டும் ஒருத்தர் வெளியே போயிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னொருத்தர் வெளியே போய்கிட்டே இருக்கீங்க? ஸோ இவ்வளோ நாள் எங்கள் அம்மா தான் என்னைய வளர்த்தாங்க, எங்கள் அம்மா தான் உழைச்சி எங்களை படிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பிரகன் இப்போ அவங்க அம்மா சைடே போகிறதில்ல. அந்த பையனை விடுங்க, ஸ்னேகாவும் அவங்க அம்மாவும் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க, மாமியார் மருமக மாதிரியாக இருந்தாங்க, அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு என்னாச்சு? ஃபைனலாக பிரகன் அண்ட் ஸ்னேகா தான் டிவோர்ஸ் கேட்டு ஃபைட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே ஒன்று சேர்ந்துருவாங்க. ஸோ இதை பார்க்குற நம்ம தான் முட்டாள்.